ஓம் சிவாய நமக. ஓம் அங்காரகனே போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் மகர ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த மகர ராசியில் உச்சம் பெறும் செவ்வாய் பகவானை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகிறார் அந்த செவ்வாய் பகவான்? அங்காரகன் என்று சொல்லுகின்ற அந்த பூமி காரகன் என்று அழைக்கின்ற அந்த அந்த மங்களம் மங்களக்காரகன் என்று சொல்லுகின்ற அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பட்சத்தில் நம்ம மகர ராசிக்கு என்னென்ன பலனையும் என்னென்ன யோகத்தையும் கொடுக்க போகிறார். அந்த அந்த செவ்வாய் பகவான் ஜன ஜனவரி ஆல்ரெடி அவர் உச்சம் பெற்று நடைமுறையில் உள்ளார். ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடத்தில் அவர் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி உச்சம் பெற்றுள்ளார் நண்பர்களே. அவருடன் உச்சம் பெற்று மற்றும் ஒரு நான்கு கிரகங்களும் சேர்ந்துள்ளன. அந்த சூரிய பகவான் பதினாலாம் ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் அன்று அவரும் அந்த மகர ராசியில் சேர்ந்துள்ளார். அங்கிக்கு அதிகாரம் பெற்று நின்று நின்று கொண்டிருக்கிறார். அவருடன் சுக்கராச்சரி என்று சொல்லுகிற அந்த சுக்கிர பகவான் ஜனவரி பதிமூன்றாம் தேதி மகர ராசியில் பெயர்ச்சியுள்ளார். மற்றொரு கிரகமான அந்த புதனும் ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி பெயர்ச்சியாகியுள்ளார். ஆல்ரெடி அந்த சந்திர பகவானும் அங்கு அமைந்துள்ளார். ஐந்து கிரகங்கள் நாம் குறிப்பிட்ட நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிர பகவானும் புதனும், இந்த ஐந்து கோள்களும் சங்கமம் ஆகியுள்ளன இந்த மகர ராசியில். குரு பகவான் இந்த மகர ராசிக்கு வக்ரநிலையில் அமைந்துள்ளார். சனி பகவான் இந்த மகர ராசிக்கு மூன்றில் அமைந்துள்ளார். அந்த ராகு கேது பகவான் இரண்டிலும் எட்டாம் அஷ்டமஸ்தானத்தில் அந்த கேது பகவானும் அமைந்துள்ளார். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் உச்சம் பெறும் உங்க ராசிக்கு உச்சம் பெற்றால் உங்க ராசிக்கு அவர் வருடத்துக்கு ஒன்று ஒரு ஒன் ஒன்றரை வருட வருடத்துக்கு ஒரு முறை உச்சம் பெறுவதால் உங்களுக்கு தர வேண்டிய செல்வம் புகழ் அனைத்தும் ஒரு வீரக்கர பராக்கிரம ஸ்தானத்தையும் கொடுத்துவிட்டு செல்வாக்கான உயரத்தில் உங்களை உட்கார வைத்து விட்டு செல்வார் அந்த செவ்வாய் பகவான். அவ்வாறு அந்த செவ்வாய் உங்க மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். தற்போது உங்க மகர ராசிக்கு யார் அவர்? நான்கு கூடிய அதிபதி ஆவார். அவர் பதினொன்று கூடிய அதிபதி ஆவார் அந்த செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன பலனையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார், கொடுக்க போகிறார். இந்த சில நாட் மாதங்களும் சில நாட்களில் உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகிறார் நண்பர்களே, சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். துணிச்சல் மிக்க ஒரு காரியத்தை செய்வீர்கள் நீங்கள் கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக விரைவில் வேகமாக எடுக்கும் உங்கள் மூளை செயல்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. கடின உழைப்பு உழைத்தாலும் அதில் மிகப்பெரிய ஒழுக்கம் கட்டுப்பாடோடு நீங்கள் முன்னேறுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே.
முயற்சித்த காரியத்தை முடித்துவிட்டே உட்காருவீர்கள். முடித்து காட்டக்கூடிய திறமையும் ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை பார்க்க முடியும். ஆட்டோமேட்டிக் அந்த உணர்வும் ஆற்றலும் உங்கள் உடலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். உள்ளத்திலும் உடலில் ஒரு வேகம் ஏற்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். அரசு வேலை சம்பந்தப்பட்ட காவல்துறையில் துக்கு காவல்துறையை சார்ந்த இராணுவம் சார்ந்த அந்த துறைகளில் வேலை செய்பவர்களும் உற்சாக மனம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கணும். அந்த வேலைகளுக்கெல்லாம் அதிபதி அந்த செவ்வாய் பகவானே ஆவார். அவர் உச்சம் பெறும்போது பட்சத்தில் அந்த அதிப அந்த துறையை வேலை செய்பவர்களெல்லாம் ஒரு நன்மையான ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி உள்ளத்தில் ஏற்படுவதை கண்டிப்பாக மனசளவில் சந்தோஷத்தில் இருப்பதை பார்க்க முடியும். அரசியல் சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய ஒரு வலுவான இடத்தில் இருப்பதை பார்க்க முடியும். உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைத்தே தீரும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடு, நிலம், வாகனம் போன்ற அசியா சொத்துக்களுக்கு அதிபதியை வர அனைத்தும் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த கடு அந்த செவ்வாய் அமர்ந்துள்ளார் நண்பர்களே. உங்களுக்கு பணம் மழையில் இப்போ நனைய போவது போவதை பார்க்க முடியும். சிறந்தாக சிறந்த ஒரு உயரத்தில் இருப்பதையும் உயரத்தை நோக்கி உங்களோட வாழ்க்கை நகர்வதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. குடும்பத்தில் காப்பாற்றும் பொறுப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுவரை நீங்கள் பொறுப்புணர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாய் உச்சம் பெறும் பட்சத்திலும் உங்களுக்கு யோகமான கிரகங்கள் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் சார்ந்து உங்களுடைய சனி பகவான் உங்களை இது இதுவரை ஏழை நாட்டு சனி பகவான் உங்களுடைய பாடாப்படுத்திருக்கும் துன்பத்தின் துயரத்தில் நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. அது அனைத்தும் உங்களை விடுபட்டு மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்து மிகப்பெரிய பொற்காலத்தை வளர்ச்சியும் மேன்மையும் கொடுத்திருக்கிறார் சனி பகவான். அந்த சனி பகவானோட சேர்ந்த இந்த குரு பகவான் வக்ரநிலையில் அமர்ந்திருந்தாலும் உங்க வீட்டுக்கு அந்த விரய ஸ்தானாதிபதி பன்னெண்டு கூடியவனும் உங்க வீட்டுக்கு மூன்று கூடியவன் அவர் ஆறில் மறைந்து நிறந்திருப்பது மிகப்பெரிய நீங்க வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். உங்களுக்கு தற்போது நடக்கும் காலை வளர்ச்சி நோக்கி நட நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை மறுக்கவும் முடியாது, பொய் என்று சொல்லவும் முடியாது. கிடைக்காததெல்லாம் உங்களுக்கு கிடைத்தே தீரும் இந்த காலகட்டத்தில். இதுவரை நீங்கள் உங்களுக்கு முயற்சித்து கிடைக்காத சில வேலையிலும் சரி முயற்சியிலும் சரி உங்களுக்கு அனைத்தும் கிடைத்தே தீரும். உங்களுக்கு தனம், செல்வம், பொருள் உங்களை சேர்வதை பார்க்க முடியும். உங்களுக்கு மனதளவிலும் உங்களுக்கு உங்களை வெறுப்பவ உங்களை விட்டு விலகி சென்றவர்களும் கண்டிப்பாக உங்களை நாடி வருவதை பார்க்க முடியும். அந்த காலகட்டம் உங்களை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாயும் இந்த செவ்வாய் உச்சம் பெற்று அந்த செவ்வாயோடு அந்த சுக்கிரனும் புதனும் சேர்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற நண்பர்களே. அந்த சூரியனும் அந்த செவ்வாயும் செவ் அந்த சந்திர பகவானும் சேர்ந்திருப்பதால் சந்திரமங்கல யோகமும் அங்கு நடைமுறையில் உள்ளது நண்பர்களே. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார்? உங்க ராசிக்கு யார் அவர்? உங்க ராசிக்கு நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதி, தாய் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி நான்கு கூடியவனாகவும் பதினொன்றாம் லாபஸ்தானாதிபதியும் அந்த செவ்வாய் வருகிறார். உங்களுக்கு நான்கு கூடிய அதிபதி சுகஸ்தானாதிபதி உங்களுக்கு நான்கு கூடிய ஒரு ஸ்தானத்தை உச்சம் பெற்று நான்காம் வீட்டையும் அவர் பார்ப்பார். உங்களுடைய திருமண ஸ்தானத்தையும் பார்ப்பார். உங்களுக்கு திருமண ஸ்தானத்துக்கு முதல் தர யோகாதிபதி ஆவார். உங்களுக்கு திருமண கடக ராசிக்கு உங்களுக்கு முதல் ஐந்து கூடியவரும் பாக்கிய ஸ்தானாதிபதி வருவார். சாரி, ஐந்து உங்களுடைய பாக்கியஸ்தான ஜீவனஸ்தானாதிபதி வருவார் அவர். தவறு, சாரி நண்பர்களே. அந்த ஜீவனஸ்தானாதிபதி உங்களுக்கு திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் மிகப்பெரிய ஒரு பொற்காலத்தையும் ஏற்படும். திருமண நிகழ்ச்சி நடைபெறுவதையும் சந்தோஷமாக நடப்பதையும் பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. எட்டாம் பார்வை சிம்ம ராசியும் பார்ப்பார். சிம்மத்துக்கும் நான்கு கூடிய ஒரு பாக்கியாதிபதி வருவதால் சிம்ம ராசிக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வெளிநாட்டக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சிம்மத்தை பார்க்கும் இடம் சு சுபட்சியான சுப காரியம் ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க பார்க்க முடியும். நண்பர்களே, உங்களுக்கு சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு உச்சம் பெற்ற அந்த நான்காம் வீட்டுக்கு அந்த சுகஸ்தானத்துக்கு பத்தாம் வீட்டில் உட்கார்ந்தால் அந்த மகர ராசிக்கு நான்காம் வீடு சுகஸ்தானத்தை தாயில் ஆடம்பரம் உங்களுக்கு இதுவரை உங்களுக்கு உச்சம் பெற்று செல்வாக்கான வாழ்க்கையை கொடுத்து கொடுத்து நடைமுறையில் நடந்து கொண்டு ஆரம்பம் ஆகிறது நண்பர்களே. ஆரம்பம் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மிக சிறப்பான ஒரு காலகட்டத்தில் நகர்ந்து நகர்த்தி கொண்டிருக்கிறார் உங்களுக்கு. அதோட சே அந்த அந்த சந்திர பகவானும் சேர்ந்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு பொற்காலம், ஆடம்பர வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குறைவில்லாத ஒரு இருப்பதை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி துள்ளி குதிப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் நண்பர் நண்பர்களே. உயர்ந்த செல்வாக்கான வாழ்க்கையை ஏற்படுத்துவதையும் பார்க்க பார்க்க முடியும், நகர்வதையும் பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில். கண்டிப்பாக சிறு சிறிதாக நீங்கள் நகர்வதை கண்டிப்பாக அந்த காலம் உணர்த்தும் உங்களை. உங்களுக்கு புரியவில்லை என்றால் கண்டிப்பாக பொறுமை நிதானமாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடியது சிறு சிறிதாக கிடைப்பதை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். முயற்சித்த காரியங்கள் உங்களுக்கு சிறு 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 சிறிதாக நடப்பதையும் கண்டிப்பாக காண முடியும் நண்பர்களே. உங்களுக்கு அங்காரகன் நான்காம் வீட்டு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி. இதுவரை வண்டி வாகனங்கள் உங்களுக்கு யார் ஒருவர் வண்டி வாகனம் வைத்திருப்பதே வண்டிக்கு அந்த வண்டி வாகனால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் வண்டிக்கு அந்த நல்ல ஒரு முன்னேற்றம் என்றால் அந்த வண்டிக்கு வைத்திருப்பவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வண்டிகள் வாங்கும் யோகத்தை கொடுப்பார் அவர். அந்த ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி நடைபெறுவதையும் பார்க்க முடியும். வண்டியில் பிஸ்னஸ் சேல்ஸ் மார்க்கெட்டில் இருப்பவர்களாம் மிக சிறப்பான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம் நண்பர்களே. வீடு மகனை மண் வீடு மனை யோகத்தை கொடுப்பார். நான்காம் இடம் வீடு மனை யோக வீடு நீங்கள் வாங்குவீர்கள், இல்லைன்னா கட்டுவீர்கள், அந்த பாக்கியத்தையும் கொடுப்பார் அவர் இந்த காலகட்டத்தில். இல்லைன்னா புதிதாக ஒரு மண் வாங்கும் மண் மனை வாங்கும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த செவ்வாய் பகவான். நான்கு கூடிய இடமான அந்த கல்வி ஸ்தானம் இதுவரை தடைப்பட்ட கல்விகள் அனைத்தும் உங்களுக்கு தொடங்கக்கூடிய காலகட்டம். அதை இதுவரை உங்களுக்கு தடைப்பட்ட கல்வியில் சிறப்பு பிரச்சனை, சிறப்பில்லாத சில துக்கங்கள், மன கஷ்டங்கள் ஏற்ப ஏற்பட்டிருக்கும். அது அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. இந்த செவ்வாயின் பார்வைப்படுவதால் அனைத்தும் உடைத்தெறித்து நீங்கள் சிறப்பாக கல்வியில் முன்னேறுவதை பார்க்க முடியும். நன்றாக படிக்கக்கூடிய கால காலகட்டத்தை பார்க்க முடியும். மேற்படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காதவர்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை கிடைத்தே தீரும் உங்களுக்கு. இதன் பிறகு செவ்வாய் உங்களுக்கு நான்காம் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் உட்காருவார். மறுபடியும் அந்த யோகம் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே வரும். அது அதன் பிறகு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உட்காருவார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அது தனஸ்தானமாக வருவதால் அந்த தனத்துக்கும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். இந்த காலம், இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலமாக கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே. தாயின் நலம் காக்கப்படும். நான்காம் இடம் தாய் ஸ்தானம். தாய்க்கு உடல் உபாதைகள் இதுவரை இருந்திருக்கலாம். தாய்க்கு இந்த விரைய ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான், ஏழரை நாட்டு சனி பகவான் உங்கள் பிடியில் இருப்பதால் சில பிரச்சனைகளும் சந்திப்பதை பார்த்து பார்க்க முடியும். அந்த செவ்வாயின் பார்வை ஏற்படு ஏற்படுவதால் அந்த தாக்கத்திலிருந்து விடுவது மடி மெடிசன் எடுக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் தவிர்ப்பதை பார்க்க முடியும். உங்கள் காலத்தை நீங்கள் உங்கள் தாயின் நலம் காக்கப்பட்டு நலனுடன் வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. ஓரளவு உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீ நீக்கக்கூடிய ஒரு காலம் உங்களை நடைமுறையில் உள்ளது நண்பர்களே. மற்றொரு ஸ்தானம் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் மகர ராசிக்கு லாபாதிபதியும் வருவார். அவர் லாபஸ்தானத்தில் உட்காரும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த லாப வீட்டுக்கு மூன்றாம் இடத்தில் உட்காரும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுப்பார் நண்பர்களே. மகர ராசி என்பவர்கள் லாபாதிபதி உங்களுக்கு உச்சம் பெறும் பட்சத்தில் அதிகமான லாபத்தை நீங்கள் ஈட்டக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக நட நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நிறைவேறாத ஆசைகள் என்றால் இதுவரை லட்சியங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட தொழில் நிறைவேறாமல் இருக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு பொருளோ பண்டமோ பொண்ணோ பொருளோ எதுவாக இருந்தாலும் கிடைக்காமல் இருக்கலாம். அனைத்தும் உங்களை நிறைவேறும், கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. நட்பு வட்டாரங்கள் மூலம் பலன் கிடைக்கக்கூடிய பலனும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுக்கு தொழிலில் வியாபாரம் வேகமாக வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். சகோதரர்கள் உங்களுக்கு லாபாதிபதி என்பதால் லாப மகர ராசிக்கு லாபாதிபதி மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதை பார்க்க முடியும். சகோதரியாக இருந்தாலும் பக்கபலமாக இருப்பார்கள், சகோதரனாக இருந்தாலும் பக்கபலமாக இருப்பார்கள். முடிவெடுக்கும் திறன் வேகமாக இருப்பதை அதிகமான ஒரு ஆற்றல் உங்களுக்கு மைண்டில் உங்களுடைய உணர்ச்சியில் உடலில் ஏற்பதை ஏற்படுவதை பார்க்க முடியும் நண்பர்களே. போட்டிகளில் வெற்றி, வெற்றிகளை போட்டிகளில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அனைத்து அனைவரும் வெற்றிகளை ஈட்டுவதை பார்க்க முடியும். நீங்கள் ஏதோ ஒரு போட்டியில் கலந்து கொண்டாலும் இந்த காலகட்டத்தில் உங்களை அடிக்க ஆளவே இல்லை ஆளே இல்லை நண்பர்களே. அந்த அளவுக்கு வெற்றி வெற்றி அள்ளக்கூடிய உங்களை காலகட்டம், வெற்றி உங்களை தேடி வரும் காலகட்டம், வெற்றியே கிட்டும் அந்த காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. சட்ட வழக்குகள் எதுவாக இருந்தாலும் வெற்றியே கிட்டும், உங்களை அனைத்தும் தூளாக்கி மேல் நோக்கி செல்வதை பார்க்க முடியும் நண்பர்களே. அரசியலில் பெரும் பேரும் புகழோடு நல்ல ஒரு உச்சத்தில் இருப்பதையும் உயர்வதை உயர்வதையும் பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில். அரசு துறைகளில் சிறப்பாக இருப்பதையும் சிறப்பான மகிழ்ச்சி சந்தோஷமாக நிறைந்து அந்த மன வேலையில் செய்வதையும் பார்க்க முடியும். எதிரிகளை பந்தாடும் காலங்களும், எதிரிகள் இருந்தால் நீங்கள் எதிரிகளை உங்களை உங்களை பார்த்து ஒதுங்கி போவதையும் உங்களை பார்த்து பயந்து ஓடுவதையும் பார்க்க முடியும். செவ்வாய் லாபாதிபதி இருப்பதால் செவ்வாய் வீரக்கர பராக்கிரம ஸ்தானாதிபதி. அவர் அவர் வலிமை, உடல் வலிமையும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள்.
எதையும் சா பார்த்து அஞ்சாதவர் அந்த செவ்வாய் பகவான். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு உச்சம் பெறும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு நான்கு கோடியும் லாபாதிபதி வருவதால் உங்களுக்கு தரக்கூடிய அனைத்து சௌபாக்கியம் கொடுத்தே தருவார் அந்த செவ்வாய் பகவான். நண்பர்களே, செவ்வாய் பகவான் மட்டும் உங்களுக்கு நன்மை செய்யவில்லை. உங்களுக்கு இதுவரை பிடியில் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி பகவான் பிடியில் இருந்த நீங்கள் மகர ராசிக்கு அவர் மூன்றில் மறைந்து நிறந்து உங்கள் அந்த ஏழரை நாட்டு சனி பகவான் பிடியிலிருந்து விடுபட்டு நீங்கள் சனி பகவான் உங்களுக்கு மூன்றில் உட்காருவதால் ஒரு விதத்தில் மகர ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய இந்த சர ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய பாதகாத மாற பாதகாதிபதி அந்த சனி பகவானே வருவார். அப்படிப்பட்ட சனி பகவான் மூன்றில் மறைவது உங்களுக்கு குற்றமில்லை. இயற்கையாகவே அவர் பாவராவார். அந்த பாவி மூன்றில் மறைந்து நிறந்திருப்பது உங்களுக்கு சுகமே உண்டாகும், நன்மையே உண்டாகும். இதுவரை உங்களுக்கு உங்களை பிடியில் உங்கள் நீங்கள் சனி பகவான் பிடியிலிருந்து நீங்கள் சனி பகவானின் அதிகாரம் பெற்ற ஆட்சி வீடு அந்த வீடாக இருந்த மகர ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்ம பலனை அனைத்தும் அவர் கொடுத்தே தருவார். நீதி காரகன் அவர், நீதியை நிலைநாட்டும் தன்மையை அதிகாரம் பெற்று வந்த சனி பகவான் அவர். நவகிரகங்களில் சனி பகவான் ஆவார். அவர் எவராக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், மன்னனாக இருந்தாலும், யாரை கூட பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் நீதிக்காகவே க போராடக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது சனி பகவானே ஆவார். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உங்கள் கர்ம பலனுக்கு ஏற்ற பலனை கொடுத்து உங்களுக்கு உங்களுக்கு கடுமையான தாக்கத்தையும் துன்பத்தையும் கொடுத்துரு கொடுத்திருந்திருப்பார். அந்த காலகட்டம்லாம் உங்களை கடந்து போய் உங்களை மூன்றில் உட்கார்ந்து மிகப்பெரிய ஒரு பொற்காலத்தை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்கள் காலம் நகர்ந்து கொண்டிருக்கிற நண்பர்களே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டத்தை. அதன் பிறகு உங்களுக்கு குரு பகவான் வக்கர நிலையில் ஆறில் மறைந்து நிறைந்திருப்பது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஆறு உங்க வீட்டுக்கு பனிரெண்டாம் அதிபதியும் மூன்றுக்குரியவனும் மறைந்து நிறைந்து ஆறில் இருப்பதால் மிகப்பெரிய யோகத்தை செய்து கொண்டிருக்கிற அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த குரு பார்க்க பார்க்கும் இடமா உங்களுக்கு பொற்காலம் ஏற்படும். அந்த குரு உங்களை பத்தாம் வீட்டை பார்ப்பதை பதவியில் இருப்பதை பார்க்க கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதை பார்ப்பதால் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகமும் திடீர் அதிர்ஷ்டம் போகும், திடீர் இதுவரை தூக்கமில்லாமல் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அனைத்தும் கிடைப்பதை பார்க்க முடியும். இந்த பன்னிரெண்டாம் இடம் நல்ல ஒரு படுத்து உறங்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும், நன்றாக தூங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அந்த குரு ஒன்பதாம் பருவ உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பதால், இந்த கும்ப ராசியை பார்ப்பதால் தனவரவு பல வகையில் பல வழியில் வருவதை பார்க்க முடியும். செல்வம் இதுவரை கைவிட்டு போன உங்களுக்கு நகை, தனம், செல்வம், கடன் சுமை அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, நடைமுறையில் நடை நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்தும் விலகி உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொற்காலத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் அந்த குரு பகவான். அந்த செவ்வாயும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அந்த செவ் சந்திர பகவான் உட்காத வீட்டுக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதி இருந்தாலும் அந்த செவ்வாயோட சேரும்போது, அந்த செவ்வாய் உச்ச வீட்டில் சேரும்போது சந்திரமங்கல யோகமும் ஏற்படுது ஏற்படுகிறது. அந்த இடத்தில் உங்களை ருச்ச யோகம், ஐந்து கிரகங்கள் சூப்பரான ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சேரும் பட்சத்தில் உங்களை சுக்கிரனும் புதனும் அந்த வீட்டுக்கு முதல் தர யோகாதிபதியாக வருகிறார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த மகர ராசிக்கு ஐந்து கூடியவனும் சுக்கிரனும் அந்த மகர ராசிக்கு பாக்கியாதிபதி வருவதால் அந்த மகர ராசிக்கு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள்.
பாக்கியாதிபதி பத்து கூடியவனும் அந்த சுக்கிரனும் ஒன்பது பத்தும் டச் ஆகுது. அஞ்சு ஒன்று அஞ்சு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் மட்டும் அந்த இடத்தில் இல்லை. அது ஆகையால் அஞ்சு ஒன்பது பத்து அழகாக அந்த மகர ராசியில் டச் ஆகுது. ஐந்து கூடிய சுக்கிரனும் ஒன்பது கூடிய புதனும் மறுபடியும் பத்து கூடிய துலாம் ராசி அதிபதியும் அந்த ஒன்பது பத்து கூடிய சுக்கராச்சாரியர் வந்து வந்து விடுகிறார். ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து டச் ஆவதால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், செல்வம், தனம் உங்களுக்கு கூடி வருவதை பார்க்க முடியும். அதில் மறுபடியும் ஒரு பூஸ்ட் கொடுக்க கொடுக்கும்படியாக அந்த செவ்வாய் உச்சம் பெறும். செவ்வாய் ஒரு விதத்தில் பாவியாக இருந்தாலும் உச்ச வீடு அவருக்கு. அந்த உச்ச வீட்டில் உச்சம் பெற்று இருப்பதால் நிறைந்த செல்வம், நிறைந்த மகிழ்ச்சியை கொடுப்பார், நிறைந்த நீங்கள் வளர்ச்சியை கொடுப்பார், நிறைந்த நீங்கள் ஏ நீங்கள் முயற்சிக்கு காரியம் வெற்றி பெறுவது அதில் தோல்வியில் இதுவரை நீங்கள் தோல்வியில் இருந்தவர்களெல்லாம் நீ தோல்வியில் அடைய மாட்டீர்கள் நண்பர்களே. அந்த செவ்வாய் உங்களுக்கு உச்சத்தை கூடி உச்ச வீட்டில் இருப்பதால் அவர் ஒன் ஒன்றரை ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை ஒரு உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு சகலமும் செய்வார். உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சனி பகவான் வீட்டில் உச்சம் பெற்ற அனைத்தும் கொடுத்து கொடுத்து விட்டே செல்வார். உங்களுக்கு படிப்படியாக நீங்கள் முன்னேறுவதை பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பொற்காலமாக இருக்கணும் மகர ராசி என்பர்களே. உங்களுக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் சாதகமாக இருக்கிறது. உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இல்லை, இந்த ராகு கேதுவும். அதை தவிர்த்து அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது நண்பர்களே. அந்த சூரிய பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி, இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு தவறாக இருந்தாலும் மற்ற அனைத்து கிரகங்களும் செவ்வாயும் சந்திரனும் சுக்கிரனும் புதனும் அந்த சனி பகவானும் குரு பகவானும் ஆறு கிரகங்கள் ராஜ யோகம் கொடுக்கக்கூடிய ஆறு கிரகங்கள் வலுவாக இருப்பதால் நீங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. அனைத்து பாக்கியமும் கிட்ட சகலமும் பெற்று நன்றாக வாழக்கூடிய காலம் உயர்வை உச்சத்தில் செல்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டத்தை உங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகலமும் கிடைக்கும். நம்முடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. நம் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகர ராசி நண்பர்களே, இது உங்களுக்கான ஒரு வீடியோ, உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக நாம் வெளியிடுகிறோம். செவ்வாயின் உச்சம், அங்காரகன் பூமி காரகன், தனம் செல்வம் பூமி வீடுமனை வாங்கும் யோகம், மண்பொருள் வாங்கும் யோகம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடந்தே தெரிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் வாங்கியே தீர்வீர்கள். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பொய் பொய் சொல்வதில் எதுவுமே இல்லை நண்பர்களே. நாம் கிரகங்கள் நவ கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கும் ராசி கட்டத்தில் உட்காரும் இடமும் அவர் உட்கார் பார்க்கும் இடத்தை வைத்து நாம் நாம் நம்முடைய பலனை சொல்கிறோம். ஏதோ தானம் சொல்லவில்லை நண்பர்களே. கிரகங்கள் நவ கிரகங்களை தீர்மானிக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு முறை தீர்மானிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தீர்மானிக்கிறது இந்த நவ கிரகங்களை. நவ கிரகங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்த்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் ஃபாஸ்டன்ஸ் முடிந்து போன காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு துன்பம் அடைந்திருக்கீங்களா, இந்த யோகத்தை பெற்று யோகம் அடைந்து நீங்கள் நடைமுறையில் யோகத்தை பெற்றுக்கொள்ள நடைமுறையில் வந்து கொண்டிருக்கீங்களா என்பது அழகாக தெரிய வரும். உங்களுடைய பாஸ்டன்ஸ் பார்த்தாலும் உங்களுக்கு புரியாதவர்களை பாஸ்டன்ஸ் எடுத்து பாருங்கள். யோக கிரகங்கள் தசை நடக்கும்போது யோகத்தை நீங்கள் பெற்றவர்கள். அது தீமையான தீய கிரகங்களோட தசை நடக்கும்போது தீமைகளை கடப்படும் துன்பங்களை நீங்கள் உங்களை அனுபவித்திருப்பீர்கள். அதுவே உண்மை, அதுவே சத்தியம். ஆகையால் நவ கிரகங்களை சார்ந்த உங்களுடைய வாழ்க்கையின் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி, துன்பம், துயரம் அனைத்தும் நவகிரகங்களை சார்ந்ததே ஆகும். ஆகையால் நீங்கள் நவ கிரகங்களை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் நவகிரகங்கள் எவ்வாறு அமைந்துள்ளது, உங்களுக்கு சாதகமான நிலையில் உள்ளதா, எவ்வாறு ஆராய்ந்து பலனை பார்த்து அதன்படி நீங்கள் நட நடந்தால் வெற்றி நிச்சயம், சந்தோஷம் நிச்சயம், மகிழ்ச்சி நிச்சயம் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுடைய மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி சிறப்பாக அமைய நம்மளுடைய வாழ்த்துக்கள். நன்றி. நம்ம வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க நண்பர்களே. புரியலனா டவுட்டாக இனி கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு புரியவில்லை என்றால் கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக ஆன்சர் கொடுத்து உங்களுக்கு அந்த அந்த பிரச்சனை தீர்த்து வைக்க நாம் ஒரு வழிகாட்டிக்கு அமைய இருக்கிறோம். அந்த நம் ஒரு உங்களால் என்னால் முடிந்த வழிகாட்டி உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தால் ஒரு வழி உங்களுக்கு வழி ஆட்டோமேட்டிக்காக ஒரு வழி கிடைக்கும். நாம் புரியவில்லை என்றால் உங்களுக்கு வழிகாட்டிக்கு இருந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை தீர்த்து வைக்க நாம் இருக்கிறோம். கவலை வேண்டாம். கண்டிப்பாக நம்பிக்கையாக கமெண்டில் தெரிவிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.